ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாரியம்மன் பண்டிகைக்கு நான் மாவிளக்கு செய்தேன். அது எப்படி செய்தேன்னு பார்க்கலாம். பச்சரிசிங்க ஒரு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து 2 தடவை வாஷ் பண்ணிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊறின பச்சரிசிலாம் ஒரு வடியில் போட்டு தண்ணியெல்லாம் இறங்கினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி வந்து தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். அதே போல் நம்ம ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது, ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கணும் அரிசி. பெரிய மிக்சி ஜாரில் நான் அரைச்சேன், கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்குது. இந்தளவுக்கு இருந்தால் மாவிளக்கு நல்லா இருக்காது. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. பெரிய மிக்சி ஜாரில் வச்சு கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. இந்த மாதிரி நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி அதை அப்படியே ஒரு பவுலில் எடுத்து போட்டுடலாம். நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். அதே போல் அரிசி மாவு காஞ்சி போகக்கூடாதுங்க. மாவு அரைச்ச உடனே நம்ம பாகு காய்ச்சிடணும். 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். பாகு வந்துருச்சான்னு இப்போ செக் பண்ணலாம். ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். பாகெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் ஊற்றி பார்க்குறேன் பாருங்கள், அப்படியே உருண்டையாக நிற்கிது. கையில் எடுத்தால் ஒரு தக்காளி பழம் மாதிரி உருண்டைக்கு வரணும். அதுதான் கரெக்டான பதம். நான் அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்தேன். அதே டம்ளரில் 1 டம்ளர் நாட்டு சக்கரை எடுத்தேன். நாட்டு சக்கரை பதில் வெல்லம் கூட போட்டுக்கலாம். எல்லா பாகும் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். பாகு ஒட்டுக்க ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். எனக்கு பாருங்கள், பாகு பத்தலை. 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் நாட்டு சக்கரை போட்டு பாகு எடுத்தால் பத்தலை. இன்னும் ஒரு அரை டம்ளர் போட்டுக்கிறேன். அதே கப்பில் முதல்ல பாகு எடுத்தேனே அதிலே போட்டு பாகு எடுத்துக்கிறேன். மறுபடியும் அதே போல் பாகு எடுத்துகிட்டு வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். பாகு வந்து நல்லா பதமாக எடுத்திங்கன்னா தானங்க விளக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வரும். 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நல்லெண்ணெய்க்கு பதில் உங்களுக்கு நெய் பிடிக்கணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றினேன். ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஒரு தாம்பாள தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா மாவையும் மாவு நல்லா ஆறுனப்புறம் தான் கை வைக்கணும். நல்லா கை வச்சு இப்படி அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். விளக்கு வந்து நல்லா சூப்பராக வருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாவிளக்கு ஒரு தடவை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்படி புட்டோம்னா அப்படியே உடையணும் பாருங்கள். இப்படி புட்டோம்னா கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. அதே போல் திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி புட்டோம்னா நல்லா அழகாக இப்படி உடஞ்சி வரணும் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த பதத்துக்கு இருக்கணும். பாகு வந்து ஒட்டுக்கா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கணும். 2 கப்பு அரிசி எடுத்தால் அதே கப்பில் 1.5 கப்பு நாட்டு சக்கரை. பாகு சரியாக போச்சு. நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டிக்கிறேன். விளக்குக்கு இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டுறதை எடுத்து விளக்கு செய்து அப்படியே வச்சிட்டிங்கனாக்கா மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு தடவை தட்டிக்கலாம். அப்போ வந்து ஷேப் மாறாமல் அப்படியே இருக்கும். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், அவ்வளோதான். சூப்பராக மாவிளக்கு ரெடி.
அப்படியே மறுபடியும் இன்னொன்று செஞ்சு பார்க்குறேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா கை வச்சு தட்டிக்கலாம், அவ்வளோதான். தட்டும்போது உங்களுக்கு எண்ணெய் மாவில் நல்லா பளபளன்னு வரணும் விளக்கு மாவுனாக்க உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட தட்டிக்கலாம். நல்லெண்ணெய், நெய் எதுனாலும் ஊற்றி தட்டிக்கலாம். நான் அப்படியே தான் தட்டி காமிக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம் பாருங்க, அதுக்கே நல்லா ஷைனிங்காக தான் இருக்குது. மறுபடியும் அப்படியே ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், அவ்வளோதான். சூப்பராக விளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு சாமிக்கு. இன்னொன்று அப்படியே செய்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவு அப்படியே புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ காஞ்சி போகக்கூடாது மாவு, காஞ்சி போகாத மாதிரி அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஒரு ஜல்லடை மாதிரி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் தொட்டு கூட இப்படி கையில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம் விளக்கு எரியறதுக்கு. அப்படியே போடும்போது உடையுதுன்னா கொஞ்சம் ஆயில் தொட்டு ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் தொட்டு இப்படி தட்டினீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு 2 கப்பு மாவுக்கு பாருங்கள் 8 விளக்கு வந்துச்சு, ஒரு குட்டியோண்டு விளக்கு வந்துச்சு, அவ்வளோதான். 9 விளக்கு சரியாக போச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சு மாரியம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக வரும். Thank you.